வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தேழு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது திங்கட்கிழமைங்க. அதாவது தேய்பிற திரையோதசி திதியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சித்திர நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்திருப்பீங்க. சரிங்களா? சித்திர நட்சத்திர கன்னிராசிக்கு யார் சந்திராசிரமமா அமைவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மேசராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. பே போ ராரி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீனராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி சித்திர நட்சத்திரம் கன்னிராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு அருமையா இருக்குங்க. இந்த சித்திர நட்சத்திரம் கன்னிராசியில பிறக்கிற உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சாரம் புதனோட வீட்டில் இருந்ததுன்னா தோல் பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி சந்திப்பாங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் சந்திப்பாங்க. சரிங்களா? ஒரு சில பேத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விபத்துக்களையும் சந்திக்க வேண்டிய அமைப்பு, படிப்புல தடைப்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரங்க தான், எல்லாத்துக்கும் பிடிக்கும் தான். ஆனால் கோவத்தையும் ரோசத்தையும் வெளிப்படுத்துவீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரெட்டத்தன்மை இருக்கிறதுனால ஒரு சில பேத்துக்கு அது பிடிக்காதுங்க. இல்லை பழகிற என்ன சொல்கிறது, பழகிற பிள்ளைங்களுக்கு கூட உங்கள்கிட்ட இருக்கிற ரெட்டத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு விலகி போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய செட் ஆகுதுன்னு எல்லாம் நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு காதலில் தோல்வியை தான் அதிகபட்சமாக பரிசாக கொடுப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போதைக்கு சித்திர நட்சத்திரம் அப்படின்னா செவ்வாயோட தசாபுத்தியை முத முதல்ல அனு அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் ராகு பதினெட்டு வருஷமும், இப்போ குரு தசை ஒரு பதினாறு வருஷமும் நடக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த பதினெட்டு வருஷம் ராகு தசை முடிஞ்சிருக்கும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் வேண்டாததான் அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு தசை எந்தெந்த லக்னமெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று கடக லக்னம், இன்னொன்று சிம்ம லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம். இந்த நாலு லக்னத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத வேணா எடுத்துக்கலாம். இது கடன் நோயை கொடுக்கலாம், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், ஊரை விட்டு தேசம் விட்டு உங்களை வெளியே அனுப்பக்கூடிய வேலையை செய்யலாம். வீட்டில் ஒரு நிம்மதியை கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற சூழ்நிலை வரைக்கும் எடுத்துட்டு போய்க்குங்க. இப்போ கோச்சாரத்துப்படி சாரி நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்ததுன்னா தாராளமாக அருமையாக இருக்குங்க. ஜம்முன்னு நீங்கள் இருக்கலாம். அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தாலும் நல்ல லாபம். சொந்தமாக தொழில் பார்த்தீங்கன்னா நட்டத்தை மட்டும்தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட கைகட்டி வேலை செய்யுங்க. நல்ல அருமையான யோகத்தில் இருக்குங்க. அம்மா சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இடது கண் பாதிக்கப்படும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையை எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரர் தான். தலக்கணம் எப்பயும் இருக்கும். யார் சொன்னால் கேட்பீங்களா வைப்பீங்களான்னா அது தாராளமாக முடியாது உங்களால். மனைவியும் உங்களுக்கு அதே மாதிரி தான் வந்து அமைவாங்க. நல்லா படித்த பிள்ளையா இருக்கும். அவளும் கோவக்காரி, ரோசக்காரி. அரசு உத்தியோகத்தில் இருக்க பெண் வந்து அமையலாங்க. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. ஒரு சில பேத்துக்கு காதலில் முதல் காதல் தோல்வியை கொடுத்து அடுத்த காதலில் வெற்றியை கொடுக்குற தன்மை நல்லாவே இருக்குங்க. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா அரசு உத்தியோகத்தில் இருந்தால் நல்ல லாபம், படித்த பிள்ளையா இருப்பீங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வந்துருங்க. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. கணவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அழகுக்கு சொந்தக்காரனாக தான் இருப்பான். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரனாக இருப்பான். நீங்களும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருந்ததுன்னா உங்களுக்கு துல்லியமாக நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
இப்போ கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு உங்களுக்கு திருமண யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், விபத்து யோகம் எல்லாமே ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், வாஸ்து பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், பிரசன்னம் ஃப்ரீயாகவும் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.